பிரியமானவர்களே, கள்ள உபதேசம் இன்றைக்கு மலிவு விலையிலே நமக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றன. கள்ள உபதேசம் என்று எதை சொல்லுகிறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சரியான அவருடைய சத்தியத்தை வெளிப்படுத்தாத, அவருடைய இதயத்தை வெளிப்படுத்தாத, தேவனை வெளிப்படுத்தாத, தேவனை என்னுடைய வாழ்க்கையில கொண்டு வராத எந்த பிரசங்கமும் கள்ள உபதேசமே. இந்த கள்ள உபதேசத்தை நான் இரண்டாக பிரிக்கிறேன். எப்படி என்று கேட்டால், ஒன்று விசுவாசிகளுக்குள்ளாக அவர்களை வஞ்சிக்கத்தக்கதான கள்ள உபதேசங்கள். இன்னொன்று, வெளியில கர்த்தரை அறியாத ஜனங்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவர்களையே உள்ளே வரவிடாமல் தடுக்கக்கூடிய கள்ள உபதேசங்கள். புரியலையா? ரொம்ப எளிதாக உங்களுக்கு புரிய வைக்கிறேன். சில கள்ள உபதேசங்கள் வெளியில இருக்கக்கூடிய ஜனங்களையும் ஐயய்ய என்ன இவங்க கிறிஸ்தவத்துல இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேள்வி கேட்க வைக்கும். சில கள்ள உபதேசங்கள் வெளியில இருக்கிறவங்களால கண்டுபிடிக்க முடியாது, அவங்களுக்கு இது ஒரு தப்புன்னு தெரியாது. ஆனா அது விசுவாசிகளை மட்டுமே வஞ்சித்து கொண்டிருக்கும். எதற்காக? சாத்தானுடைய நோக்கம் என்ன? கள்ள உபதேசிகளுடைய நோக்கம் பணம். 99.9% பணம் தாங்க. எல்லா கள்ள உபதேசத்திற்கும் பின்பதாக பணம் தான் பெரும்பாலானதாக இருக்கும். ஆனா சாத்தான் தான் அந்த கள்ள உபதேசத்திற்கு ஒரு மூல காரணமாக அவர்களை தூண்டிவிடக்கூடியவனா இருக்கிறான். இவர்கள் அதற்கு எளிதாக விழுந்து விடக்கூடியவர்களா இருக்கிறார்கள். சரி, சாத்தானுடைய நோக்கம் என்ன? கர்த்தரின் நாமத்தை தூஷிப்பது, அல்லது வெளியே இருக்கக்கூடிய யாரும் கர்த்தரை நம்பிவிடக்கூடாது, வந்துவிடக்கூடாது, உள்ளே இருக்கிறவர்களும் சரியான தேவனை அறிந்து தங்களுடைய வாழ்க்கையில கர்த்தரை வெளிப்படுத்தி விடக்கூடாது. இதுதான் சாத்தானுடைய நோக்கம். ஆனா கள்ள உபதேசிகளினுடைய நோக்கம் என்ன? பணம். சரிங்களா? பணம் என்கிற ஒரு தூண்டிலை போட்டு அவன் தன் காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடியவனா இருக்கிறான். சரியா? பிசாசின் உபதேசத்திற்கு செவி கொடுத்து என்று வேதத்துல நாம் வாசிக்கிறோம் அல்லவா? அப்ப அந்த பிசாசின் உபதேசத்திற்கு செவி இருக்கக்கூடிய நிலைமை இன்றைய உலகத்தில் இருக்கிறது. நான் ரெண்டாக பிரித்தேன் கள்ள உபதேசத்தை. நான் அடிக்கடி சில கள்ள உபதேசங்களையும் சில உபதேசிகளையும் சுட்டி காண்பிப்பது உண்டு. எதன் அடிப்படையிலன்னு கேட்டீங்கன்னா, வெளியில் இருக்கக்கூடிய மக்களையே முகம் சுளிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய கள்ள உபதேசத்தை தான் நான் முதலாவது அதிகமாய் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். பிரபலமான போதகர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்க யாரு கள்ள போதக, அவங்க எதெல்லாம் மெயினா போதிக்கிறாங்க அப்படிங்கிறத வேதத்தை வச்சு நீங்க கண்டுபிடிச்சுக்குங்க. இப்ப பிரபல போதகர்கள் என்று யாரெல்லாம் இருக்கிறார்கள்? பால் தினகரனை சொல்லலாம், மோகன் சி லாசரஸை சொல்லலாம், அகஸ்டின் ஜெபக்குமார், ஆர் ஸ்டான்லி, டக்குன்னு எனக்கு நிறைய பேர் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க, வின்சென்ட் செல்வகுமார், டிவியில தாடி வைத்து பேசி கொண்டிருக்கிற சாது செல்வராஜ், ஓகே, இப்படி எத்தனையோ பேர் இன்றைக்கு ஊழியத்துல ஏதோ ஒரு வகையிலே போய் கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருடைய உபதேசத்தையும் நம்ம சற்று நோக்கி பார்க்கும் பொழுது இதுல யாரு சரியானவங்க யாரு தவறானவங்கன்னு தனித்தனியா நம்ம சுட்டி காண்பித்துக் கொண்டிருக்கிறதை குறித்து இங்க நான் பேச வரல. இவர்களுடைய உபதேசம், ஒருவேளை இவர்களுக்குள் கள்ள உபதேசம் இருக்கும் பட்சத்துல அதை நான் ரெண்டா பிரிக்கிறேன். இப்ப தசம பாகம், இதுல யாரெல்லாம் தசம பாகத்தை வலியுறுத்துகிறார்களோ நிச்சயமா அவங்க கர்த்தருடைய போதனையை போதிக்கவில்லை. சரியா? கொடுத்த ஆசீர்வாதம் வரும், கொடுக்காட்டி சாபம் வரும் என்று இதுல யாரெல்லாம் போதிக்கிறாங்களோ அவர்கள் புதிய உடன்படிக்கையின்படி ஊழியம் செய்யவில்லை. ஆண்டவர் நிச்சயமா கொடுத்த ஆசீர்வதிப்பாருங்கிற மாற்று கருத்து இல்லை. ஆனால் கொடுத்தா கண்டிப்பா திருப்பி வந்தே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தை வைப்பது பிரமாணத்துவ போதனை. அதை யாரெல்லாம் போதிக்கிறாங்களோ அவர்கள் வேதத்தின்படி போதிக்கிறவர்கள் இல்லை. இதுல அந்நிய பாஷை ஆவியை பெற்றுக்கொண்டதின் அடையாளம் அப்படின்னு இதுல யாரெல்லாம் போதிக்கிறார்களோ அவர்கள் வேதத்தின்படி தவறானவர்களாக இருக்கிறார்கள். அந்நிய பாஷை என்பது ஆவியை பெற்றுக்கொண்டதற்கு அடையாளம் அல்ல, அது ஒரு வரம். அந்த வரம் சிலருக்கு இருக்கலாம், சிலருக்கு இல்லாமல் போகலாம். நிறைய வீடியோவில் இதை நம்ம வெளிப்படுத்தி இருக்கிறோம். சரியா? மாசம் எனக்கு இந்த வசனத்தை குறி சொல்லுகிறது போல எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, கொடுக்கல, வருஷத்துல ஒரு டைம் தீர்க்க தரிசனம், இதுல யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ அவர்கள் எல்லாருமே தவறான போதனை உடையவர்களே, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, விஷயத்துக்கு வருகிறேன். இந்த மாதிரியான போதனைகள் இப்ப தசமம் ஆகட்டும், வாக்குத்தத்தம் ஆகட்டும், இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ உலகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கும், கிறிஸ்தவர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கும். வெளியில இருக்கிறவங்களுக்கு இதை பத்தி தெரியாது. அவங்க ஏதோ மத சம்பந்தமா காணிக்கையை பத்தி பேசிக்கிறாங்க, தசமபாகம் வாங்கிக்கிறாங்க, வாக்குத்தத்தம் ஏதோ ஒண்ணு கொடுக்குறாங்கப்பா, அது அவர்களுக்கு பெரிய அளவு பாதிப்பை உருவாக்காது. அப்ப இந்த மாதிரியான போதனைகள் கிறிஸ்தவ உலகத்துல ஒரு பெரிய அளவு பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கும். ஆனால் இதே மக்கள், இவர்களில் சிலர் என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா, தங்களுடைய செயல்பாடுகளின் மூலமாக, போதனையின் மூலமாக வெளியில் இருக்கக்கூடியவர்களை முகஞ்சொலிக்க வச்சிருவாங்க. உள்ளேயும் இவங்க ஒரு பெரிய கள்ள போதனையை போதிச்சுக்கிட்டு இருப்பாங்க, வெளியில இருக்கிறவங்களும் என்னடா அது அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு இருப்பாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, மேடையில ஏறி ஆபாசமான பாடல்களை கிறிஸ்துவியை அடிப்படையா வச்சுக்கிட்டு பாடுறது, அப்புறம் மேடையில ஏறி குரங்கு சேட்டை பண்ணி ஆடுறது, பாக்குறதுக்கே இது ஒரு ஆன்மீக கூட்டமா அப்படின்னு கேட்கிற அளவுக்கான அந்த குத்தாட்ட நடனத்தை ஆடிக்கொண்டு இருப்பார்கள். சமீபத்துல இந்த கனடா வீடு அதை குறித்ததான இந்த மாதிரியான சில போதனைகள் சாட்சிகள் வரும் பொழுது வெளி உலகத்துல இருக்கக்கூடியவங்க என்னடா அது இப்படியெல்லாம் இருக்கிறாங்களே, ஏன் இதை நம்ம சுட்டி காமிக்கிறோம்? மெயினா நம்ம எதை பார்க்க வேண்டி இருக்குன்னா, வெளி உலகத்துல இருக்கிறவங்க சரியான சத்தியத்தை அறிந்து வர வேண்டிய ஒரு சூழ்நிலையில இப்படிப்பட்டவர்களை பார்த்து அவர்கள் வழி விலகி போய்விடுகிறார்கள். சரிங்களா? கவனமா இருங்க. இந்த மாதிரியான ரெண்டு வகையான கள்ள உபதேசங்கள் இன்றைய கிறிஸ்தவ வட்டாரத்தில் நிலவி கொண்டிருக்கின்றன. இதுல முதலாவது நாம யாரை கண்டிக்க வேண்டும், எதை நாம சுட்டி காண்பிக்கணும்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் உள்ள இருக்கிறவங்களையும் கெடுத்து வெளியில இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களையும் முகஞ்சொலிக்க வைக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய ஊழியத்தை தான் நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்ய வேண்டியிருக்கிறதுனா கண்டிக்க வேண்டியிருக்கிறது. பிரியமானவர்களே, கொஞ்சம் நிதானமாக யோசித்து பாருங்க. இவர்களுடைய தவறுகளை எக்ஸ்போஸ் பண்றதுனால கிறிஸ்டியானிட்டி கேவலமாக பார்க்கப்படவில்லை. இவர்களுடைய தவறுகள்னாலதான் கிறிஸ்டியானிட்டியை தப்பா நினைக்க வாய்ப்பு இருக்கிறது. 2 பேதுரு 2ஆம் அதிகாரத்துல கள்ள போதகர்களை குறித்து அவர் பேசிக்கொண்டு வரும் பொழுது முதல் வசனம் அடுத்து ரெண்டாவது வசனத்துல அவரை ரொம்ப அழகா சொல்லி கொண்டு வர்றாரு. கள்ள போதகர்களுடைய நோக்கம் என்னன்னு சொல்லிட்டு வந்து அதுல ஒரு முக்கியமான வார்த்தை, இவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? யார் நிமித்தம் தூஷிக்கப்படும்? கள்ள போதகர்களின் நிமித்தம் தூஷிக்கப்படும். இந்த கள்ள போதகர்கள் வெளியில இருக்கக்கூடியவர்களை முகம் சுளிக்க வைப்பாங்க. பிரியமானவர்களே, ஆகவேதான் இது கிறிஸ்டியானிட்டி இல்லை என்பதை நாம் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் இதிலும் ஒரு ஆபத்து இருக்கிறது. என்ன ஆபத்து? இந்த சுட்டி காண்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பாருங்க, நாங்க பாருங்க எப்படிப்பட்ட தவறுகளை சுட்டி காண்பிக்கிறோம்னு சொல்லிட்டு அதுல ரெண்டு வகையான ஊழியங்களை நான் பார்க்கிறேன். இதிலும் தேவநாமம் தூஷிக்கப்படுகிறது. ஒன்று, இந்த சுட்டி காண்பிக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு இவர்களுடைய பாடி லாங்குவேஜ், இவங்களிடத்துல தெய்வ பயம் இல்லை, கடவுள்னா எத்தனை கிலோன்னு இருக்கு, இவங்க யாரை சுட்டி காண்பிக்கிறார்களோ, திடீர்னு பார்த்தா பெரிய ஊழியர்கள், டிவியில பிரபலமான பல ஊழியர்களை இவர்கள் என்ன செய்வாங்க, சகட்டு மேனிக்கு பேசி கொண்டு இருப்பார்கள். ஆனா அவங்களே எவ்வளவோ பரவாயில்லை என்கிற அளவுக்கு இவர்கள் பேசி கொண்டிருப்பாங்க. இவங்களிடத்துல எந்த நாகரிகமும் இருக்காது, பேச்சில ஒரு தன்மை இருக்காது, தாழ்மை இருக்காது, பரிசுத்த ஆவியானவர் இருக்க மாட்டார். பரிசுத்த ஆவியானவரை அந்நிய பாஷையில தேடிக்கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரை கிருபை பொருந்திய பாஷையில தேடுங்க. உங்களுடைய பேச்சு எப்படி இருக்க வேண்டும்? கிருபை பொருந்ததையா இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கல்லவா? இவர்கள் தங்களுடைய இருதயத்தின் வன்மத்தையும் கோபத்தையும் சத்தியத்தின் அடிப்படையில் அல்லாதபடிக்கு வெறுப்பின் உச்சத்திலே சென்று அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா தூஷிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். கள்ள போதகர்களை நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவர்கள் என்ன செய்து விடுகிறாங்க? கிறிஸ்டியானிட்டியை கேவலப்படுத்தி விடுறாங்க. இதை பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர், இது என்னடா இது, இவங்களுடைய பேச்சுல கிறிஸ்துவும் இல்லை, யாருமே இல்லையே, இவங்களிடத்துல தேவனை பற்றி நாங்கள் அறிய முடியலையே என்ற நிலைமைதான் வருகிறது. இப்ப என்ன ஆயிருதுன்னா, சரியாக ஊழியத்தை செய்யக்கூடியவர்களும் இதனாலே பாதிப்படையக்கூடிய நிலைமை இருக்கிறது. சரியா தேவனுடைய ஊழியத்தை செய்து அங்க என்ன இருக்கணும்? சுவிசேஷ ஊழியம் இருக்கணும், சபை ஊழியம் நடக்க வேண்டும், அதுல டிசைபிள்ஷிப் மினிஸ்ட்ரி இருக்கணும், அதுல தவறுகளை சுட்டி காண்பிக்கக்கூடிய ஊழியமும் ஒன்று. எல்லாமே இல்லை. உங்களுடைய சேனலை நீங்க வாட்ச் பண்ணி பாருங்க, அங்க அன்றாட வாழ்க்கைக்குரிய எல்லாமே இருக்கும். சுவிசேஷம் எப்படி அறிவிக்க வேண்டும் என்பதற்கு முதற்கொண்டு நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். பல இடங்கள்ல சுவிசேஷம் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் டிசைபிள்ஷிப் பிரீச்சிங்ஸ் எல்லாமே இருக்கு. ஒரு ஊழியன் எப்படி இருக்க வேண்டும், அதுல நாம வீடியோ போட்டு கொண்டிருக்கிறோம். அன்றாட வாழ்க்கை நம்ம கிறிஸ்துவை எப்படி வெளிப்படுத்த வேண்டும், அதோடு கூட தவறானவர்கள் யார், அதாவது தவறான உபதேசம் என்ன, அதையும் நம்ம சுட்டி காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த அடிப்படையில தான் ஊழியம் இல்லை. ஒரு சகோதரன் ஒரு நாள் என்னிடத்துல ஒரு சத்தியத்தை பகிர்ந்து கொண்டார். நான் ஒரு சபை ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன்னு தெரியல. அப்போ ஒரு கள்ள உபதேசத்தை குறித்து பேசும் பொழுது, அதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு, ஆனா நீங்க ஒரு சபையை நடத்தி பாருங்க அப்புறம் தெரியும் அப்படின்னு. அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க அனுபவம் இல்லாமல் உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசுவீங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஆனா ஒரு விதத்துல அது உண்மைதான். வெளியில இருந்துகிட்டு எந்த வேலையும் செய்யாம நான் பாட்டுக்கு ஒரு யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு இவங்க தப்பு அவங்க தப்பு பாத்தியா இப்படி அப்படின்னு ஒரு சின்ன ஒரு டம்ளரை கூட இங்கிருந்து அங்க எடுத்து வைக்காம நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்பேன். அது அல்ல ஊழியம். ஆனா அவருக்கு நான் ஒன்றை விளக்குனேன், ஐயா எல்லாமே எங்களுடைய சபையில் அந்த ஊழியம் நடந்து கொண்டிருக்கிறது. மற்றவர்களுக்கு நான் எதெல்லாம் தப்பு என்று சொல்லி காண்பிக்கிறேனோ அதெல்லாம் எங்களுடைய சபையிலும் சரி எங்களுடைய வாழ்க்கையிலும் சரி அதை நாங்கள் சரியாய் பின்பற்றி தான் காமிக்கிறோம். ஒருத்தர் இடத்துல தசம பாகத்தை அது வேதத்தின்படி இல்லை அப்படின்னு சொன்னா எங்க சபையில நாங்க இப்ப வீடியோ பேசுறோம், எங்க சபை மக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. யார் இடத்துல நாங்க தசம பாகம் வாங்கினோம்? மேடையில ஏறி எங்கேயாவது தசம பாகம்னு பேசி இருக்கிறோமா? ஒன்றும் கிடையாது. ஈவன் நாங்க எங்க சபையில ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா அந்த வெல்வெட்டு பையை வச்சு காணிக்கை ஒவ்வொரு இடமா போய் வாங்கிக்கிட்டு இருந்தோம். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா சகரியா பூனான் அசம்பிளி, அங்கிருந்து நான் ஒரு அருமையான பாடத்தை கற்றுக்கொண்டேன். அவங்களுடைய அசம்பிளியில பாத்தீங்கன்னா இப்படி காணிக்கை எடுக்க மாட்டாங்க. அவங்க பின்னாடி ஒரு பாக்ஸ் வச்சிருப்பாங்க. அதுக்குன்னு தனியா பாட்டெல்லாம் பாட மாட்டாங்க. எப்ப டைம் கிடைக்குதோ உங்களுக்கு விருப்பப்படுறதை நீங்க அதுல போய் போட்டுடலாம், அவ்வளவுதான். அது என்னுடைய வாழ்க்கையை மாற்றியது. ஒவ்வொரு இடத்திலிருந்து நான் பல நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கிறேன். பல ஊழியர்களிடத்திலிருந்து நான் விஷயங்களை கற்றுக்கொண்டு வருகிறேன். அந்த மெத்தடை எங்க சபையில நாங்க கொண்டு வந்தோம். இன்னைக்கும் கூட பின்னாடி ஒரு பாக்ஸை தான் வச்சிருக்கிறோமே ஒழிய அதுக்காக தனியா பாட்டு பாடுறதோ வேற எதையுமே செய்யறது இல்லை. எதற்காக நான் இதை சொல்லுகிறேன்னு சொன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிவது இல்லை. நாங்க ஏதோ டிவி முன்னாடி உட்காந்துக்கிட்டு கேமரா முன்னாடி உட்காந்துக்கிட்டு இது தவறு அது தவறு என்று பேசி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு ஒரு சிலர் நினைக்க வாய்ப்பு இருக்கிறது. பிரியமானவர்களே, அப்படி அல்ல, அப்படி பேசவும் கூடாது. நான் ஒன்றை செய்யாம அதை நான் அனுபவப்படாம என் வாழ்க்கையில அதுல நான் ஈடுபடாம நான் பேசவே கூடாது என்று நான் நினைக்கிறவன். அப்ப இது எல்லாமே எங்களுடைய சபையில நாங்க என்ன சொல்றோம், நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இங்க என்னெல்லாம் நாங்கள் போதிக்கிறோம் அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஸோ இது இல்லாம நான் விமர்சனம் செய்கிறேன், நான் அந்த ஊழியம் செய்கிறேன், நான் கேமரா முன்னாடி எல்லாரையும் என்ன செய்வேன், திட்டுவேன், அவர்களுடைய தவறுகளை சுட்டி காண்பிப்பேன். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில அதை நீங்கள் செயல்முறைப்படுத்தாமல் இதை செய்யும் பொழுது அது இன்னும் பலருக்கு பிரச்சனையை தான் கொண்டு வரும். அப்ப நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம் என்ற அடிப்படையிலும் சாத்தான் சிலரை பயன்படுத்தி கிறிஸ்தவத்தை தூசிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். இது ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இதை பார்க்கும்போது நிறைய பேர் இந்த ஊழியமே செய்யக்கூடாது, என்னையா ஜாமக்காரன் ஊழியம், அதை கண்காணிக்கிற ஊழியம், எச்சரிப்பின் ஊழியம், அந்த ஊழியமே செய்யக்கூடாது என்கிற அளவுக்கு பலரை கொண்டு வந்து விட்டான். நன்மை செய்கிறதிலே சோர்ந்து போகாதிருங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கலாத்தியர்ல அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு அதை வெளிப்படுத்துகிறார். ஏன் அப்படி சொல்லுகிறார்? யாருக்காவது நீங்க நன்மை செய்யும் பொழுது அவங்க அதை மிஸ்யூஸ் பண்ணலாம் வாய்ப்பு இருக்கு. ஒருத்தருக்கு போய் நன்மை செய்றீங்க, பணம் கட்டுறீங்க, ஏதோ ஒண்ணு பண்றீங்க, அவர் பாத்தீங்கன்னா அந்த பணத்தை எடுத்துட்டு போய் தண்ணி அடிச்சிடுறாரு, வேற ஏதோ பண்ணிடுறாரு. அப்ப என்ன செய்வீங்க? நன்மை செய்யறதை நீங்க நிறுத்துவீங்க. சாத்தான் இப்ப அப்படித்தான் சில நபர்களை மிகைப்படுத்தி இந்த விழிப்புணர்வு ஊழியத்தை அவன் கெடுத்து வருகிறான். இது மிக அழகாக நேர்த்தியாக தவறு செய்கிறவர்களை கண்டிக்கத்தக்கதான ஒரு பரிசுத்த ஆவியானவர் செயல்படுகிற இந்த ஊழியம் இப்பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமாக அது தூசிக்கப்பட்டு வருகிறது ஒரு சிலர். ஸோ கள்ள ஊழியத்தை எப்படி ரெண்டா பிரிச்சோமோ அதை சுட்டி காண்பிக்கிற ஊழியத்தையும் ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். ஸோ இந்த பதிவு மூலமாக நீங்கள் சில விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்க முடியும் என்று நம்புகிறேன். நான் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.